வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to DeepanGv Vlogs.
ஆமாம், இந்த vlog வந்து மணி கரெக்டாக 1:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், வீடியோ எடுத்து ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், ம்
நான் வீடியோவே போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எடுக்கிறதுக்கு வந்து கரெக்டான டைமும் கூடி வரல. ஆனால் இன்னைக்கு பாருங்க, மணி வந்து 1:25க்கு அந்த டைம் கூடி வந்திருக்கு.
கூடி வந்திருக்கு. சரி, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்?
இன்னைக்கு வந்துட்டு நம்ம thanjavur போக போகிறோம்.
தஞ்சை பெரிய கோயில்.
போயிட்டு ஆமாம், அதுக்கு தான் மெயினாக போவாங்க. அங்கே போயிட்டு அப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துல சுற்றி பார்த்துட்டு one day trip plan பண்ணி போகிறோம்.
S.
ஸோ வந்து இதை நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா எந்த டைமுக்கு ட்ரெயின்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், இந்த சம்மர் ஹாலிடே வந்து நீங்கள் எப்படி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணலான்ட்டு நாங்கள் அந்த வீடியோலாம் சொல்கிறோம்.
அப்புறம் thanjavur இல் ஆமாம், ஒரு நாள் ட்ரிப்பு எங்கெங்கே போகலாம், எப்படி எப்படி பண்ணலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள்.
ம் சரி, போகலாமா?
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, வாங்க போகலாம்.
மணி வந்துட்டு 1 ஆயிடுச்சு. டக்குன்னு வந்துட்டு கிளம்புறதுக்கு வந்து ஏதாவது இந்த ரெண்டு பொருள் தான் டக்குன்னு வச்சு ரெடி ஆகிட்டேன். இப்போ தூக்கத்தில் வந்துட்டு போய் தலை சீவி ரெடி ஆகலாம் டைம் இல்லை. கிளம்பி போயிட்டு காலைல தூங்கி எழுந்திரிச்சு அங்கே ஒரு டைம் ரெடி ஆகிக்கலாம்.
ஓகே, போகலாமா?
இது இது போட்டுக்கிட்டா இல்லை இந்த சின்ன தோடுலேயே நல்லா இருக்கா?
இப்போ காமிச்சது வையே, இதுதான் நல்லா இருக்கு.
அப்படியா? இது ரொம்ப கிராண்டாக இல்லை?
ம் ஆமாம், வெளியில் போகிறவங்க கிராண்டாக தானே பண்ணணும்.
நம்மளே ட்ரெயினில் தான் போகிறோம். அது
கவரிங் தானே போடு, என்ன போயிட்டு.
இருந்தாலும் கோயிலுக்கு போகிறது தான் வந்துட்டு வீடு க்ளீன் பண்ணுற வேலை அதிகமாக இருக்கும். வந்தோடனே வீடுலாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி குப்பையெல்லாம் கொட்டிட்டு வந்து கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கையோட குளிச்சு மணி பாருங்க 1:30 ஆயிடுச்சு. நமக்கு வந்து 1:55க்கு ட்ரெயின் ஈரோட்டில் செம்மொழி எக்ஸ்பிரஸ்ஸு. ஸோ அதை போய் பார்க்கலாம். ஸ்டாண்டில் போட்டாச்சு. அடுத்து ட்ரெயினுக்கு போகணும்.
இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, வாங்க டக்குன்னு போவோம்.
நம்ம வந்து 1:25க்கு கிளம்பணும். 1:40க்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. 1/4 மணி நேரம்.
ரோடு காலியாகிறதுனால வேகமாக வந்தாச்சு. ஸோ இப்போ நமக்கு வந்து ஆர்ஏசி டிக்கெட் தான் கிடச்சிருக்கு,
ஆமாம், நம்மளோட ட்ரெயின் வந்துட்டு 16616 செம்மொழி எக்ஸ்பிரஸ்.
செம்மொழி எக்ஸ்பிரஸ். இன்னைக்கு ஆக்சுவலாக இது புதன்கிழமை தான், ஒரு வீக்கெண்டு கூட கிடையாது. ஆனாலுமே ட்ரெயின் வந்து ஃபுல்லாகி ஆர்ஏசியில் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அந்த பக்கம் போகிற ட்ரெயின் எப்பவுமே அப்படியே தான்.
ஆமாம், பார்ப்போம் நமக்கு ஏதாச்சும் சீட்டுக்கே தராங்களா. நான் காலேஜ் டைம்லாம் வந்து இந்த மாதிரி ஆர்ஏசி வந்துச்சுன்னா சம்டைம்ஸ் ஏசி கோச் வந்துடுவாங்க. இந்த மாதிரி நமக்கு ஏதாச்சும் ஏசி கோச் தராங்களான்னு பார்ப்போம்.
நமக்கு S2 S8 தானே
ட்ரெயின் வந்துருச்சு.
வந்துருச்சா?
AKKAK Coimbatore Mannargudi Express via Karur
சீட்டு கிடைக்குமான்னு தெரில, ஆர்ஏசியில் இருக்கு, போய் பார்ப்போம். ட்ரெயின் வந்து
1:55க்கு வர வேண்டியது.
Tiruchirappalli Thanjavur platform number
ஆனால் 2:20க்கு
train எப்பயுமே அப்படிதான் வரும்.
7 पर आ रही है.
ஆன் டைம் இந்தியாவில் எங்கேயுமே ட்ரெயின் வராது.
25 நிமிஷம் லேட்டு. அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கும் லேட் ஆகும்.
ஆமாம், லேட்டாகவே போகும்.
6 மணிக்கு போக வேண்டியது 6:30க்கு போவோம்.
ஒரு 8 மணிக்காட்டம் இறக்கி விட்டா போதும்.
8 மணிக்கு அது வரைக்கும் தூங்கலானா? புதன்கிழமை நாள் இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
வண்டி எண் 16615 Coimbatore express via Tiruppur நடைமேடை
எல்லாம் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. எல்லாம் படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு போகிறாங்க.
A few moments later.
So RAC ticket தான் நினச்சோம். ஃபைனலாக வந்து சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு thanjavur போகலாம். Good night.
அவ்வளோதான், thanjavur வந்தாச்சு.
இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து கோயிலுக்கு போகிறது தான், வாங்க போகலாம்.
கோயிலுக்கு போகிறதில்ல, சாப்பிடணும். சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாம்.
சரி, சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாம்.
ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வெளியே வரதுக்கு 2-3 மணி நேரம் ஆகும்ல.
அது அவங்கவுங்க பார்க்குறத பொறுத்து. 10 நிமிஷத்துலேயே வரவங்களாம் இருக்காங்க.
அவ 10 நிமிஷத்துல வர்றதுக்கு அவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
ஸ்ட்ரைட்டாக சாமி பார்த்துட்டு இப்படி வர வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு வாங்க.
இப்போ போய் சுற்றி காமிக்கலாம்.
ம்
உங்களுக்காக தான் 2 மணி நேரம் 3 மணி நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். வாங்க.
ம்
போன டைம் வந்தப்போ இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். போன டைம் 10 மணிக்காட்ட வந்தோம். ஹோட்டலில் கூட்டமாக சாப்பாடு தீர நிலைமையில இருந்தது. இப்போ 6 மணிக்கே வந்தால் என்ன அடுப்பு கூட பற்ற வைக்காமல் இருக்காங்க.
பற்ற வச்சிருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுங்கிறாங்க.
1 மணி நேரம் தாராளமாக ஆயிரும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணி சாப்பிட்டு போங்க.
ஆமாம், ஏன்னா இந்த ஹோட்டலில் கொஞ்சம் விலை ஓகேவா இருக்கும்.
எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்லாம் பொதுவாகவே ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே நார்மலாக இருக்கும்.
அதை பாருங்க, அதை பிடிச்சிட்டு பேக் சைடு மியூசியம் இருக்கு. கோயில் பேக், அந்த பக்கம் பேக் சைடு வந்து சிவகங்கை கார்டன்.
ஓகே.
நாலு இடமும் நீங்க பார்க்கறது சூப்பரா இருக்கும்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் Travel க்கு அப்புறம் ஒரு பெரிய கோட்டைக்கு வந்திருக்கோம்
ஃபர்ஸ்ட் நாம வந்து கடைசியா என்ன பார்த்துருப்போங்க, சாப்பிட போனோம்.
சாப்பிட்றது.
சாப்பிட்டு ஆட்டோ ஏறி ஷேர் ஆட்டோல வந்தாச்சு. வந்து எங்க வந்திருக்கோம்னா
அங்கேயே வந்து கிட்டத்தட்ட இல்லை, அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து 20 ரூபா கேட்பாங்க. ஷேர் ஆட்டோ இருந்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தான். 10 ரூபா கொடுத்து இங்கே வந்தீங்கன்னா பாருங்க, அவ்வளோ பெரிய கோட்டை. இது கோட்டையா கோவிலா?
கோயில்.
கோவிலா. அது கோவிலோடைய பிரம்மாண்டம் வந்து இது வந்து கொஞ்சம் தான், 10% தான். இதை தாண்டி உள்ள போக போக அப்படியே புல்லரிக்கும். நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க thanjavur வந்தது இல்லைன்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு உடனே போயிட்டு டிக்கெட் புக் பண்ணுங்க.
முக்கியமா ponniyin selvan புக் படிச்சவங்களுக்கு, படம் பார்த்ததை விட புக் படிச்சவங்களுக்கு வந்து இந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு நல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸா புல்லரிக்கும். நான் அப்படியே ஏன்னா ஏற்கனவே வந்துட்டேன், 2 டைம் வந்துட்டேன், 3வது டைமு, அதனால அந்த அளவுக்கு இல்லை.
இங்க அரிக்கவே இல்லை.
ஃபர்ஸ்ட் வரும்போது கால் உள்ள வைக்கும் போது நல்ல ஒரு இதா இருந்துச்சு.
ஆனா உள்ள சிவன் வந்து நான் வந்து நார்மல் கோவில் மாதிரி தான் சிவன் இருக்கும் அப்படின்னு நினைச்சா பெருசு ஒரு யானை சைஸுக்கு இருக்கு சிவனு. அவ்வளோ பிரம்மாண்டம்.
விநாயகர்
முழு முதல் கடவுள் யாரு?
விநாயகர். எங்கே பட்டப்பட்டாச்சா?
மகங்கிட்ட பட்டையை போட்டு அப்பா கிட்ட அருளை வாங்கிக்கலாம்.
ஓ பாரேன்.
அப்போ எல்லாத்துக்கும் திருச்சிற்றம்பலம்.
ம். ஒரு குங்குமம் வச்சுக்கலாம்ல, நல்லா இருக்கும்.
முழு முழு சிவனடியாரா மாறிட்டேன். போலாம்.
போலாமா?
ஒரு ஈரோட்டுக்காரனையவே வந்து இந்த மாதிரி என்ன சாமியாரா மாத்திட்டாங்க.
அப்படியா? எல்லாம் மியூசிக் போட்டுரு.
எல்லாத்துக்கும் திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி. சொல்லு எங்க வந்திருக்குன்னு.
நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஆமா, தமிழர்
ம்.
பெரும்பா பேசு. சிவனை பார்த்தோன்னே எனக்கு பேச்சே வரமாட்டேங்குது, பிரமிப்பாயிருச்சு.
ம். தமிழரின் பழம்பெருமை, சோழமதி நுட்பம்.
சோழரின் வரலாறு, சோழரின் கலை திறன்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு கோயில்லையே வந்து அடக்கி வச்சிருக்காங்க எல்லாத்தையுமே.
ம். ம். ஆமா, அவங்களோட நுட்பத்தை தான் சொல்லணும்.
ஆமா.
நீங்க வந்து எவ்வளோ பெரிய அந்த தாஜ்மஹால் போனாலும் இந்த மாதிரி வந்துட்டு நுணுக்கி நுணுக்கி செதுக்கி இருக்காங்கல்ல, அந்த பிரம்மாண்டம் எங்கேயுமே வரல.
உலக அதிசய லிஸ்ட்ல இதை சேர்த்துறா ட்ரம்ப் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆமா, ட்ரம்ப் தானே சேர்த்தணும்.
ட்ரம்ப் சேர்த்துவாங்களா?
இப்ப யாரு இத?
சரி வாங்க போய் ஃபர்ஸ்ட் நம்ம சிவனை கும்பிட்டுட்டு கோயிலை சுத்தி பார்த்துட்டு உட்காருவோம்.
இப்ப யாரு அமெரிக்காவுடைய இவன் யாரு?
ட்ரம்ப் தான். அவங்க தான் சேர்த்துவாங்களா?
சேத்துரா தம்பி.
அவர் தான் அவங்க தான் சேர்த்துவாங்களா?
இதெல்லாம் வந்து உலக அதிசயத்துல ஒன்னா சேர்த்து இருக்க வேண்டியது. ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு, அவங்க தான் சேர்த்துவாங்க.
ஆமா, அந்த அமைப்பை தான் சொல்றேன். இப்ப யாராச்சும் அந்த அமைப்புல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்.
ரெக்கமெண்ட்லாம் பண்ண தேவையில்ல,
நம்ம மூலியமா இந்த உலக அதிசய அவார்டு கிடைச்சதுன்னா நமக்கு தானே ஜி பெருமை.
ஆட்டோமேட்டிக். ம்.
யாராச்சும் கண்டிப்பா பாத்துட்டு இருப்பீங்க அந்த உலக அதிசயத்தை கட்டமைப்பிக்கிற குழுவுல.
ஆனா வெளுத்து போன மாதிரி இருக்குல்ல போன டைமுக்கு இந்த டைமுக்கும்.
சுண்ணாம்பு அடிக்கிறேன் ஜி. போன டைமே வரும்போது ஆக்சுவலா சுண்ணாம்பு வாங்கிட்டு வரலாம்னு தான் நினைச்சோம். அது பெரிய கோயிலுங்கிறனால அங்கிருந்து கொண்டாட முடியாது. ஸோ இங்க லோக்கல்லையே வாங்கி அடிச்சிட்டோன்னு.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு யார் அடிப்பாங்க?
அப்புறம் சுண்ணாம்பு, திப்பிலி, அப்புறம் சினை எல்லாத்தையும் சேர்த்து தான் செஞ்சாங்க.
கிளீன் பண்ணி திப்பிலியா? சினையா? சினை திணைன்னு வேணா இருக்கு, சினைன்னு என்ன இருக்கு?
ஜி உனக்கு தெரியாது ஜி, வாடி.
ஸோ ஃபைனலாக வந்து சிவனை வந்து கும்பிட்டாச்சு. உள்ளே போகும்போது அவ்வளோ பாசிட்டிவிட்டி, அவ்வளோ பெரிய சிவன், கோவிலே பிரம்மாண்டம், உள்ளே இருக்கிற சாமியும் சரியான பிரம்மாண்டம்.
நல்லா உள்ள போகும்போதே சில்லுன்னு இருந்துச்சு.
ஆமாம்
அதுவும் இந்த கோபுரத்து பக்கத்துலாம் போகும்போது காத்தடிக்குதுல்ல, இவ்வளோ வெயில்னாலும் காத்தடிக்கும் போது நல்லா சிலு சில்லுன்னு இருக்கு.
ஆமாம், உள்ளுக்குள்ள சில்லுன்னு இருக்கு. ஆமாம். ஸோ கண்டிப்பாக வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் வந்து அந்த ஃபோட்டோ வீடியோஸ் எதுவும் அலௌடு இல்லை. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் சுத்தமாக போயிடும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இன்னும் நீங்கள் thanjavur பெரிய கோயில் வந்து இன்னும் பார்க்கலைன்னா எங்கே இருந்தாலும் சரி thanjavur க்கு
ஒரு நாள் ட்ரிப் பிளான் பண்ணி வந்தா நல்லா கரெக்டாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம்.
எங்கே இருந்தாலும் thanjavur க்கு ஈஸியாக ட்ரெயின் இருக்கும். ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி 10 ரூபா தான் ஆட்டோவுக்கு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்துடலாம்.
Share auto.
ஆமாம், ஷேர் ஆட்டோ 10 ரூபா. அதெல்லாம் நார்மல் ஆட்டோனா 20 ரூபா. இங்கே வந்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக சிவனோடைய அருள் பெற்றுட்டு போகலாம். சூப்பராக இருக்கும்.
சுற்றி பார்க்க சுற்றி பார்க்க டைம் போகவே போகாது. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து சுற்றி பார்த்தோம்னா 3-4 மணி நேரம் வேணும்.
அவ்வளவு கலைநயம். ப்ளஸ் முருகர் இருக்காரு, சிவன் இருக்காரு, வராகி அம்மன் இருக்காரு, கரூர் சித்தர் இருக்காரு, அப்புறம் நிறையா இருக்கு.
வராகி அம்மன், கரூர் சித்தர் இல்லை
அவர் பேர் தெரில. அப்புறமா வந்து அர்த்தநாரீஸ்வரர் இல்லை, அது ஒரு படிக்கட்டு ஏறி போனோமே மேலே, அது என்னது,
தெரியலையே.
நிறையா சாமி இருக்காங்க. எல்லாமே சூப்பராக நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லா சாமியுமே செம பிரம்மாண்டமாக இருக்கும்.
பெரியநாயகி அம்மன் அவங்களாம் இருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்க. டெவலப் பண்ணலாம் தேவி.
சரி, எதுக்கு இந்த இதில் புறா ரக்கை?
அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, புறா ரக்கை இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு திருக்குறள்லேயே சொல்லியிருக்காங்க.
புறா ரக்கை இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சிவன் கொடுத்த அருள். அங்கே ஃபாரினர்ஸ்லாம் இருக்காங்க தேவி, போய் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணலாமா? இன்ட்ராக்ட்.
என்னன்னு இன்ட்ராக்ட் பண்ணுறது? போயிட்டாங்க. இருக்கு மாடு பாருங்க, இந்த இடமே சூப்பராக இருக்கு.
வா வா போலாம் வா. அவர் பாரு
அங்கே அப்படியே பக்கத்தில் மாடு, இங்கே மயில், அப்படியே இந்த மாங்காய் மரம்.
போன இல்லைங்க மயில். வா வீணை பார்க்கலாம்.
கோயிலுக்கு சாமி கும்பிட்டு சப்பல்லாம் எடுத்துட்டு அது சந்து வழியா வெளியே வந்த வாஷ்ரூம் சந்து வழியா இருக்குல்ல.
ஆமாம், இந்த கோயில் பின்னாடியே வந்து ஒரு சிவகங்கை பூங்கான்னு இருக்கு. சிவகங்கை பூங்காவுக்கு வெளியிலேயே வந்துட்டு thanjavur ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், வீணை தான். ஸோ இங்கே வந்து வீணை செஞ்சுட்டு இருக்காங்க.
எப்படி வீணைன்னு கண்டுபிடிச்சு பார்த்தோன்னே.
நானே வீடியோவில் பார்த்துருக்கேன், வீணை தான் அது.
ஆமா, வீணை ஷேப்ல தான் இருக்கு.
நேற்று தான் பார்த்தேன் வீணை செய்கிற வீடியோ, இன்னைக்கு நேர்லேயே பார்த்துட்டேன். எவ்வளோ ஒரு சிறிய உலகம் பார்த்தியா.
வீணை ஷேப்புக்கு தான் செய்யறாங்க.
ஆனால் இது வீணை தானேங்க.
வீணை செய்யறாங்க. கையில கஷ்டப்பட்டு தூக்கி தூக்கி குத்தி.
அப்போ
அப்பா சாமி.
அங்கே பாரு, அங்கே மேக்ஸிமம் இதாக இருக்குது. அங்கே
ம்
கிட்டார் இதே மாதிரி தான் இருக்கும்.
கட்டையாக இருக்கிறத இந்த மாதிரி ஒரு முழு கட்டையாக இருக்கிறத அந்த மாதிரி செதுக்கி செதுக்கி அங்கே பாரு ஒரு மேக்ஸிமம் ஃபினிஷ் ஆகிருக்கு வீணை.
ம் ம் ஆமா,
இதுக்கு மேலே எல்லாம் பாலிஷிங்கு எல்லாம் நிறைய வேலை இருக்கும்.
டிசைன் கொடுக்கறது நிறைய பண்ணுவாங்க.
போகலாம்.
இவ்வளோ ஒர்க் இருக்குதுல்ல.
ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டே வந்தேன், ஆனால் இன்னும் இல்லை மாட்டேங்குது.
இங்க பாரு, இங்கேயே போட்டிருக்கு.
என்னவா?
புவிசார் குறியீடு இருக்கு அதுக்கு.
டிக்கெட் எடுத்தாச்சு. இந்த வந்து சிவகங்கை பூங்கா போகிறதுக்கு எவ்வளோங்கப்பா டிக்கெட்டு?
அதான் 20 ரூபா கொட்டளத்தில் எழுதிருக்கு.
பெரியவங்களுக்கு 20 ரூபா, சின்னவங்களுக்கு 10 ரூபா.
20 ரூபா. பெரியவங்களுக்கு 20 ரூபா, சின்னவங்களுக்கு 10 ரூபா. போலாமா உள்ளார?
அப்புறம் எனக்கெல்லாம் 10 ரூபா டிக்கெட்டே போதும்.
ஏன்னா கேட்டு பூட்டி இருக்கு.
எனக்கெல்லாம்
எப்படி இருக்கு 20 ரூபா டிக்கெட்டுக்கு?
உள்ள வரும்போது பெரிய பெரிய தூரியெல்லாம் இருக்கு. 20 ரூபாய்க்கு பரவாயில்லன்னு நினச்சேன். ஆனால் உள்ள வந்து பார்த்தா தெரியுது ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவலான காசு.
ம் ஆமாம், உள்ளே வந்து நம்ம சாப்பாடு கொண்டு வந்தால் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு சின்ன குழந்தைங்களாம் விளையாடலாம். சின்ன சின்ன இதெல்லாம்.
ஆமாம், யார் வேணால் விளையாடலாம். இந்த ஊஞ்சல் அதெல்லாம் நிறையா இருக்குது, புதுசு புதுசாக இருக்குது. எல்லாத்தையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க.
ம் அப்படி போது போதுங்கம்மா.
ஒரு சுத்து சுத்தலாம் அப்படியே.
சுத்தி தலைகீழ கீழே விழுக வேண்டியதான்.
சுத்தலாம் வராது, சுத்தெல்லாம் சுத்தாது.
ஆட்டாதீங்கம்மா.
நீ கம்முன்றா,
ஏய் கை வைக்காது, கை.
கை வைக்க.
போன ஜென்மத்துல குரங்கா இருந்திருப்பா போல. இங்க பாருங்க, கீழே விழுந்து மண்டையை உடைச்சுக்காத.
சூப்பரா இருக்கு. ஃபுல்லா இங்க சர்க்கிள் வட்டு விளையாடுறது, ஊஞ்சல் எல்லாமே இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு. 20 ரூபாய்க்கு சூப்பரா என்ஜாய் பண்ணலாம்.
1 hour later.
இங்க பாருங்க, கோயில் பார்த்து முடிச்சுட்டு thanjavur பக்கத்தாலே வந்துட்டு ஒரு அரண்மனைன்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ இங்கே வந்தோம்னா நல்லா அந்த பழைய காலத்து ஆர்கிடெக்சர் எல்லாமே பார்க்கலாம்.
ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்துட்டு 50 ரூபா.
மேலே பாருங்க.
பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு வந்துட்டு கம்மி தான். 7 பேர்த்துக்கு 350 ரூபா ஆச்சு. வாங்கியாச்சு, போயிட்டு இருக்கோம்.
இந்த அரண்மனை வந்து நம்ம கோவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் தான். ஆட்டோவில் வந்து 100 ரூபா கேட்டிருந்தாங்க. ஸோ 100 ரூபா சார்ஜ் பண்ணிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். 50 ரூபாய்க்கு வந்து நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம்னா நிறைய சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போனோம். போன வருஷம் வந்தப்போ நிறையா அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அது ரெனோவேஷன் ஒர்க் போகிறதுனால நிறைய இடத்த நம்மளால் உள்ளே பார்க்கவே முடியல. இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த சாமி சிலை, அப்புறம் அந்த கட்டடம்லாம் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு மேலே அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கு அங்கே ஒன்றும் இருக்காது.
என்னது? A few moments later.
அரண்மனையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு வந்து ஒரு 2:30 மணி ஆயிடுச்சு. நம்மளோட ரிட்டன் ட்ரெயின் வந்து 4 மணிக்கு புக் பண்ணியிருந்தோம். ஸோ நான் காலையில் வந்து ஒரு ஹோட்டல் காமிச்சிருந்தேன்ல பூட்டி இருக்குன்னு, அதே ஹோட்டலுக்கு மதியானம் வந்து சாப்பிட்லான்னு வந்திருந்தோம். வெரைட்டி ரைஸ் தான் சாப்பிட்டோம். சாப்பாடு வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் வந்து சாப்பிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு.
இப்போ வந்து நம்ம மத்தியான சாப்பாடு சாப்பிட்டு ட்ரெயின் வந்து கரெக்டாக 4:18க்கு உட்காந்துட்டு போகிற மாதிரி தான். சிட்டிங் சீட்டு தான் புக் பண்ணி வச்சிருக்கனவே. மணி இப்போ தான் 3:10 ஆகுது. இன்னும் நம்ம ஒரு மணி நேரம் பக்கம் இருக்குது. சரி ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துருக்கோம்.
ஆமா, உட்காந்துருக்கோம்.
ஆமாம், உட்காந்துருக்கோம். நம்ம ஈரோடு போக வேண்டிய ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. வந்தோடனையும் ஏறி வீட்டுக்கு போய் ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான்.
ஆமா, ரொம்ப டயர்டா இருக்கு. வெயில் ரொம்ப வெயில்.
ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது காலையில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாரு.
வீட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு தூங்கணும்.
முடியெல்லாம் கசகசன்னு இருக்கு. கோயில் போயிட்டு வந்தோடனே குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே,
அதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு குளிக்கலாம்.
அப்படியா? வெளியே தான் குளிக்கக்கூடாதா? ஹோட்டல்ல எடுத்து குளிக்கக்கூடாதா?
அது ட்ரெயின்ல எல்லாம் ரொம்ப ஜேர்னி Travel பண்ணிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் போய் குளிக்கணும்.
ட்ரெயின் வந்துருச்சு. நம்மளோட ட்ரெயின் வந்து என்னது 12083 ட்ரெயின் நம்பரு.
ஸோ ஒன் டேல வந்து எப்படி வந்து thanjavur போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது, அங்கே என்னென்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து கிளியராக நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக இப்போ எல்லாத்துக்கும் எக்ஸாம் முடிச்சு வீட்டில் one day trip எங்கே போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு நாள் ட்ரிப் காலையில் கிளம்பி ஈவினிங் நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். ஸோ பிளான் பண்ணி போயிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எப்படி தலைக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா இருந்தாலே போதும், ஃபுல் டேவே வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு இடம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.
See you.